திருநீர்மலையில் அருள்மிகு ரங்கநாத பெருமாள் சித்திரை பெருவிழா பிரமோற்சவம் தேர்பவனியில் வடம்பிடித்து தேரை இழுத்த பக்தர்கள். சென்னை பல்லாவரம் அடுத்த திருநீர்மலையில் அருள்மிகு ரங்கநாத பெருமாள் சித்திரை பெருவிழா பிரமோற்சவம் செயல் அலுவலர் குமரவேல் ஏற்பாட்டில் உதவி ஆணையர் லட்சுமிகாந்த் பாரதிதாசன், உதவி ஆணையர் நித்யா, இணை ஆணையர் வான்மதி முன்னிலையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. பத்து நாட்கள் நடைபெறும் இப்பெருவிழாவில் அங்குரார்பணம், துவஜா ரோஹணம், திருக்கொடி ஏற்றம், தோளுக்கினியான், அம்ச வாகனம், பல்லக்கு, அனுமந்த வாகனம், கருட சேவை உள்ளிட்டவை நடைபெற்று ஏழாம் நாள் அன்று ரங்கநாத பெருமாள் திருத்தேர் பவனி விழா நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு திருத்தேரை வடம் பிடித்து இழுத்து தங்களது நேர்த்தி கடனை செலுத்தி கோவிந்தா கோவிந்தா என்று முழக்கத்துடன் தேரை இழுத்தனர். இவ்விழாவில் தொடர்ந்து பத்து நாட்களாக கோவில் சார்பில் பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு தினசரியாக அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் தனியார் தொண்டு நிறுவனங்கள் மற்றும் தனியார் சமூக ஆர்வலர்கள் சார்பில் காலை, மதியம், மாலை ஏராளமான பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் அன்னதானம் வழங்கியவர்கள் Naresh agencies R Purushothaman, Ganesh construction R Chockalingam, Chennai உயர்நீதிமன்றம் வழக்கறிஞர் P Nareshkumar, Srinivasa builders P Mahesh Kumar, Ganesh construction C Ganesh, Chennai உயர்நீதிமன்றம் வழக்கறிஞர் C Venkatesan, Jeeva lodge S Jeeva ஆகியோர் கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கினார். இதில் உள்ளூர் மற்றும் வெளியூரை சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து மற்றும் தேர் வலம் இழுத்து சிறப்பு தரிசனங்கள் நடைபெற்றது. மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர்.
பண்றேன் பண்றேன்.
நீங்க உள்ள வாங்க சாமி.
பாப்பா இங்க வாங்க.